ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம். ஒரு கோவிலை கட்டும்போது யாராவது ஒரு சின்ன உதவி, அதாவது பண உதவியோ அல்லது பொருள் உதவியோ செய்து, ஐயா என்னால் இதுதான் தர முடியும் என்று தந்து மறந்து விடுவோம். பிறகு நீங்கள் செய்த அந்த உதவி அந்த ஆலயம் கட்டடத்தில் உபயோகப்படும். நீ தந்த ஒரு பத்து செங்கல் அந்த கோவில் கட்டுவதற்கு உபயோகப்படுகிறது. அந்த கோவில் எத்தனை காலம் இருக்குமோ அப்படியே நீங்கள் செய்த அந்த செங்கல் உதவி கூட அதில் ஒரு பாகம்தான், அதிலேயே இருக்கும். அந்த கோவிலுக்கு வந்து எத்தனை பேர் மன நிம்மதியை அனுபவிக்கிறார்களோ அதை பெறுவதற்கு உபயோகப்படுத்திய காரணமாக இருந்த உங்கள் உதவியில் வரும் புண்ணியம் கூட உங்களுக்கு தான் வந்து சேரும். நீ செய்த உதவியால் நீ கொடுத்த அந்த பத்து செங்கல்லுனால அந்த கோவில் இருக்கும் வரை அவை உன்னை காப்பாற்று கொண்டே இருக்கும் நண்பா. நம்ம வாழ்க்கை பயணத்தில் நாம் அனைத்தும் விட்டு ஒரு நாள் போய்விடுவோம். நம்ம வம்சத்தில் இருப்பவர்களும் போய்விடுவார்கள். ஆனால் அந்த கோவில் கட்டடத்துக்காக நீ கொடுத்த செங்கல் மட்டும், அந்த கோவிலுக்கு வருப வருபவர்களை புண்ணியம் மட்டும் உனக்கு வந்து சேர்ந்து கொண்டு தான் இருக்கும். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த கோவில் உன்னுடைய உதவி எதுவாக இருந்தாலும் அந்த புண்ணியம் கண்டிப்பாக உன்னைத்தான் வந்து சேரும். அதனால் கோவில்கள் கட்டும் பணியில் நம்முடைய உதவி கண்டிப்பாக இருக்க இருக்க வேண்டும் நண்பா. சில கோவில்கள் பல நூற்றாண்டு காலமாக இருக்கும். நாம் அத்தனை வருடம் இருக்க போகிறதில்லை. ஆனால் அந்த கோவிலுக்கு நீ இருக்கும்போது உதவி செய்திருந்தால் நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த புண்ணியம் உனக்கு வந்து சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். மற்ற கட்டிடங்கள் நாம் போன பிறகு இடிக்கப்படலாம். ஆனால் கோவில்கள் மட்டும் பல நூற்றாண்டு காலம் இருக்கும். உதவி செய்தால் கோவில்களுக்கு கண்டிப்பாக ராமருக்கு அணில் உதவி உதவியதைப் போல உதவினாலும் போதும். அந்த மாதிரி சந்தர்ப்பம் வந்தால் கைவிடாதீர்கள், உதவி செய்யுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு நல்ல வீடியோவை.